நாங்கள் இப்போ என்னோடய ஹஸ்பண்டுக்கு லேப்டாப் வாங்க ருவியில் பீஃபர்னு ஒரு கடைக்கு போயிட்டுருக்கோம். இந்த கடை ஃப்ரெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கேஎம் ட்ரேடிங்கோட பேக் டோர் தெரியும். அப்புறம் வந்து மலபார் கோல்டன் டைமண்டோட சைடு தான் தெரியும். பாருங்கள், இந்த தெரியுது. அப்புறம் வந்து இந்த கடையில் என்ன பண்ணுறாங்கன்னா, யூஎஸ் யூகே அந்த மாதிரி அங்கேருந்து லேப்டாப்ஸ் எடுத்து சின்ன சின்ன அதில் இருக்கிற இஷ்யூஸ் எல்லாம் சரி பண்ணி அந்த பார்ட்ஸ் எல்லாம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து ரீசேல் மாதிரி பண்ணுறாங்க. அதாவது ரீமேக் பண்ணி கொடுக்குறாங்க.
அதனால் நியூ வெர்ஷனுக்கெல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால்
ஒர்த்து வந்து எந்த அளவுன்னு நீங்கள் வந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு லேப்டாப் வாங்கினோம். ஆனால் வந்து இடைக்கிடைக்கு சின்ன ப்ராப்ளம் வரதான் செஞ்சுது. சரி, நம்ம சும்மா யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இப்போ ரஃப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். ரொம்ப கான்ஃபிடென்சியலாக உங்கள் லேப்டாப்பை வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து நியூ லேப்டாப்பே போய் வாங்குங்க. இந்த மாதிரி செகண்ட்லலாம் வாங்க வேண்டாம். மற்றபடி சும்மா நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறதுக்குன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. என் வீட்டுக்காரங்க ஒரு லேப்டாப் செலக்ட் பண்ணிட்டாங்க. டெல்லில் 75 ரியால்னு வாங்கியிருக்காங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கணும்னா அந்த மாதிரியே வாங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருக்குன்னா அந்த மாதிரி வீடியோ பண்ணுங்கன்னு முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? லேப்டாப் கூட என்னெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு மவுஸ் இருந்துச்சு, அப்புறம் வந்து சார்ஜர் இருந்துச்சு, ஓகேவா? இந்த லேப்டாப் வந்து ரொம்பவே லைட் வெயிட், வெயிட்டே இல்லை, ரொம்ப கம்மின்னே சொல்லலாம். கையில் எடுக்கும்போது காற்று மாதிரி இருந்துச்சு. இன்னொரு நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். அதுவரை பை பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? Bye bye.